Welcome P T N cinema. இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க இருக்கும் திரைப்படத்தில் நடிகர் பிரபு நடித்து ஹிட்டான திரைப்படம் எது என்று தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம் ஜே ஆர் ரவி அவர்கள் ஒரு டைரக்ஷன் படம் இயக்கிறாரு. அந்த படத்து கதாநாயகன் யாருன்னு தேடி இருக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கிட்ட போய் கதை சொல்லியிருக்காரு. கதை சொல்லின பிறகு இந்த படம் கட்டாயம் நான் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே காலங்கள் தள்ளி தள்ளி போக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஷூட்டிங் அதிகமாகிடுச்சு. அங்கே இங்கேயும் ஷூட்டிங் போகும்போது அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ரொம்ப காலதாமதமானது. உடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்கலைன்னு சொன்னோடனே பிரபுக்கிட்ட போய் சொல்லி நடித்த திரைப்படம் எது என்று பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் படம் வெளிவந்த தர்மசீலன். இந்த திரைப்படம் பிரபு, குஷ்பு, செந்தில், கவுண்டமணி, மனோரமா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் தர்மசீலன் திரைப்படம் ஒரு நல்ல கதாபாத்திரத்தில் உள்ள திரைப்படம் தான். இந்த திரைப்படம் மட்டும் கேப்டன் விஜயகாந்த் நடிக்க மறுத்துவிட்டார். அதில் பிரபு நடித்து ஹிட்டான திரைப்படம்.